அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? என்ன மக்களை சோர்வாக இருக்கீங்க? உடலுக்கு சுகம் இல்லையா? பரவாயில்ல, இறைவன் மருத்துவராக இருப்பார். யார் மக்களை நல்லா இருக்கா? எல்லாருக்கும் இப்போ சளி தொந்தரவு, காய்ச்சல், இருமல் அப்படி தானே இருக்குது. ஆனாலும் இறைவன் நம்மளை எந்த இடத்துல என்ன செய்ய சொல்கிறாரோ அந்த இடத்துல அவர் பாதுகாப்பார், பலப்படுத்துவார் நம்மளை. யாருக்கு நோய் இல்லை? யாருக்கு நொடி இல்லை? எல்லா துன்பங்களும் துயரங்களும் உண்டு. அப்படி இருந்தால்தான் நாம் இறைவனை தேட முடியும். எல்லாமே சுகமாக இருந்தால் அவரை தேட முடியுமா? நாமே கடவுளாயிருவோம். உண்மையா பொய்யா? ஆம் மக்களே, ஏனென்றால் துன்பத்திற்கு மத்தியில் நாம் கடவுளை தேடும்போது அவர் நமக்கு நிறைவான ஆசிரியை தருவார். இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறை செய்து தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 2 இறை வார்த்தை 10-12 முடிய. கடவுள் தூய ஆவியாரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார். கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார். மனிதரின் உள்ளத்தில் இருப்பதை அவருக்குள்ளிருக்கும் மனமே என்று வேறு எவரும் அறிய முடியாதன்றோ? அவ்வாறே கடவுள் உள்ளத்தில் இருப்பதை அவர் தம் ஆவி என்று வேறு எவரும் அறியார். ஆனால் நாம் இவ்வுலக மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவியை கடவுளமிருந்து பெற்றுள்ளோம். இவ்வாறு கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை கண்டுணர்ந்து கொள்கிறோம். Praise the Lord. ஏனென்றால் தூய ஆவியானவர் நம் உள்ளத்தை ஆய்ந்து அறிகிறார். நாம் என்ன செஞ்சாலும் அவருக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும் இல்லையா? நாம் பிறர்கிட்ட மறைக்கலாம், பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட மறைக்கலாம், பெற்றோர்கள் மனைவி கணவன்கிட்ட மறைக்கலாம், கணவன் மனைவிட்ட மறைக்கலாம், அவருடைய பிள்ளைகள் அந்த சந்ததிகள் பெரியவங்கள்ட்ட மறைக்கலாம். ஆனால் இறைவன்கிட்ட மறைக்க முடியுமா? அவர் நம்மளை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். தூய ஆவியானவர் நம் உள்ளத்தை ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கிறார் இல்லையா? அப்படி ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம் உள்ளத்தில் இருப்பதை வெளிப்படுத்துவார் அவர். நான் தவறே செய்யலைங்க, நான் உண்மையாக வாழ்கிறேங்க அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? உண்மையாக வாழ்ந்தவங்க யாரு? அன்னை மரியாளும் இயேசுவும் தான். சிறு சிறு குற்றங்கள் நாம் செய்கிறோம், நமக்கு எரிச்சல் வருது, கோபம் வருது, பிறர் டக்குன்னு குற்றப்படுத்திடுறோம், ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்க மாட்டோம். அவங்க செஞ்சது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு முன்னால் நிற்கி, அப்படிதானே? அதே நம்ம நினச்சி மனசுக்குள்ள போட்டு குழப்பிட்டு இருக்கோம். இருக்கா இல்லையா? இருக்கும். அதையெல்லாம் தூக்கி வீசணும். வீசினாதான் இறைவனோடு ஒன்றித்து பயணிக்க முடியும். நாம் எல்லாமே நன்மைக்கு ஆண்டவரே என்று சொன்னோம் என்றால் ஒரு நிறைவாக இருக்கும் நமக்கு. அதுதான் நம்ம உள்ளத்தில் இருப்பதை தூயாவி அன்றி வேறு எவராலும் அறிய முடியாது. நாம் இவ்வுலக மனப்பாங்கை கொண்டல்ல, இறைவன் நம்மளை ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்ததினால் அவருடைய ஆவியின் மூலமாக நாம் நிறைய கொடைகளை பெற்றிருக்கிறோம். ஆய்ந்து ஆராய்ந்து பார்ப்பது, பிறரிடம் பேசுவது, எப்படி பேச வேண்டும், ஒருத்தருக்கு நாம் அதாவது ஆற்றுப்படுத்த போகிறோம் இல்லையா?
சில பேர் சொல்லுவாங்க கவுன்சிலிங் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் கவலையாக இருக்காங்க, அவங்கள நம்ம ஆற்றுப்படுத்தும் போது ஆவியானவர் நமக்கு ஊக்கம் தருவார், எதை பேச வேண்டும் என்று. இப்போ ஒரு சின்ன உதாரணம், மரித்த இடத்துல போய் நல்லதை பேச முடியுமா? நல்ல இடத்துல போய் மரித்ததை பேச முடியுமா? இல்லை. அப்போ எந்த இடத்துல என்ன பேசணும் தானே சொல்ல முடியும். அதுபோல்தான் யாருக்கு என்ன ஆற்றுப்படுத்த வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு வெளிப்படுத்துவார். தூய ஆவியின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தும் போது எதை எந்த நேரத்தில் எப்படி பேச வேண்டும், அவர்கள் உள்மன காயங்களை எப்படி ஆற்ற வேண்டும் என்பதை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த வெளிப்படுத்துவதன் மூலமாக நாம் கடவுளோடு இணைந்திருக்கோம் என்பதை பிறர் கண்டுகொள்வார்கள். இந்த கண்டுகொள்வதன் மூலமாக நம் வாழ்க்கை ஒரு நிறைவாக இருக்கும். அப்போ அந்த நிறைவு தான் நம்மளை உலகில் வாழ வைக்கிறது இல்லையா? என்ன நடந்தாலும் நன்றி இறைவா என்று ஒரு வார்த்தை சொல்லி பாருங்கள். அப்படி சொல்லும்போது எல்லாமே நமக்கு நன்மையாக நடக்கும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு இசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆம் ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு நாளும் வார்த்தைக்கு, இறை வார்த்தைக்கு ஒவ்வொரு விதமான அர்த்தம் கொடுக்கிறீர் ஆண்டவரே. இதுகால் வரைக்கும் புரிந்து கொண்டது வேறு, இப்பொழுது புரிந்து கொள்வது வேறு. ஆம் ஆண்டவரே, ஆனாலும் நீர் கொடுக்கின்ற அந்த வார்த்தைகளை நாங்கள் ஏற்று நிறைவாக அதன்படி நடக்கும்படி நீர்தான் எங்களை வழிநடத்த வேண்டும். அந்த வழிநடத்துதல் எப்பொழுது நிறைவாக இருக்கும் வேண்டும், செம்மையான பாதையில் நாங்கள் நடக்கும்படி நீர் எங்களை பாதுகாப்பு கொடுக்க உம்முடைய இரக்கத்தை நாங்கள் கெஞ்சுகிறோம். ஆமாண்டவர், அந்த இரக்க பெருக்கத்தால் நீர் அழைத்த மக்கள் அனைவருமே உம்மோடு இணைந்து பயணிக்கும்படி அந்த வரத்தை நீர் தரப்போகிற கிருபைக்கு நன்றி கூறி எங்கள் அனைவரையும் முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.